சுவிட்சர்லாந்தின் இன்றைய சிறப்பு செய்திக்கு பிரதான அனுசரணை வழங்குவது, உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. அனைத்து விதமான காப்புறுதிகள் மற்றும் வங்கிக் கடன்களை இலகுவாக பெற்றுக் கொள்ள வேண்டுமா? இப்போது எம்மை தொடர்பு கொள்ளுங்கள். ஓம்னி சர்வீஸ் உங்கள் நம்பிக்கையின் பங்காளி. அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முன்னூற்று பதினொன்று பதினைந்து எண்பத்தி நான்கு. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களும் மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்ல நாங்க உங்களோடு சிறப்பு செய்தி பகுதி மூலமாக இணைந்து கொள்ள போகிறோம். இது நிச்சயமாகவே சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு விஷயம்தான். அதை இப்போ தூசு தட்டி அந்த விஷயத்தை உங்களுக்காக சொல்ல போறோங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கிட்டையும் இப்போ இருக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலை, பதட்டமான மனது என்னன்னு தெரியுமா? உலக போறோன்னு அடுத்து இடம்பெறத்தான் போகுது அப்படின்னு சொல்லி. அப்படித்தான் பல நாடுகள் தங்களுக்கு இடையிலே எந்தவித சமாதான பேச்சுவார்த்தையும் இல்லாத அளவுக்கு, மக்களினுடைய உயிர்களுக்கு பெருமதி கொடுக்காத அளவுக்கு போரை உக்கிரப்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். அதனால்தான் எல்லார் மக்கள் மத்தியிலும் பதட்டமான சூழ்நிலை தொற்றி இருக்கிறது. அதுல சுவிட்சர்லாந்து மாத்திரம் விதிவிலக்கா இருக்க போகுதா என்ன? அதனால இந்த உலக போர் பதட்டம் அதிகளவு தொற்றியதன் காரணமாக இப்போ மக்களை எப்படியாவது பாதுகாத்துக் கொள்ளணும், அதற்கான எதிர்கால திட்டமாக பதுங்கு குழிகளை புதுப்பிக்கிறதுக்கு லட்சியமான ஒரு திட்டத்தை இப்போ அமைச்சிருக்குதுங்க. ஆமாங்க, பனிப்போர் கால அணுசக்தி பதுங்கு குழிகள் அப்படின்னு சொன்னாலே சுவிட்சர்லாந்து எப்போதுமே பேசப்படுகின்ற விஷயம். மக்கள் அதிகமாக பாதுகாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி சுவிட்சர்லாந்து மக்களுக்கு உயிருக்கான சிறந்த உத்தரவாதமானது அந்த பதுங்கு குழிதான். அதனால அதை பாதுகாக்கிறதுக்கு லட்சியமான திட்டம் எதிர்காலத்துல இருக்கும். அதுக்கு இப்பவே அடிக்கல்ல நாங்க நாட்ட போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்காங்க சுவிட்சர்லாந்து அரசு. உலகில பாரியதொரு போர் பதட்டமே இருக்குதுங்க. அதை எதிர்கொள்றதுக்கு சுவிட்சர்லாந்து தன்னுடைய பழமை வாய்ந்த பதுங்கு குழிகள், அதாவது நியூக்ளியர் பங்கஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பங்கஸ் எல்லாத்தையுமே புதுப்பிக்கிறதுக்கு திட்டமிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா போர்க்கால சூழல் சுவிட்சர்லாந்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. ஜெர்மனி மற்ற அண்டைய நாடுகள் எதை எடுத்தாலும் எல்லா நாடுகளையும் தாண்டி சுவிட்சர்லாந்து இந்த பாதுகாப்பு பதுங்கு குழி காரணமாக பெயர் பெற்றது. நிச்சயமாகவே ஏராளமான மக்கள் இதன் மூலமாக தங்களுடைய உயிர்களை பாதுகாத்திருக்கிறார்கள். அதனால்தான் சுவிட்சர்லாந்து முன்னணியில இருக்கு எல்லா நாடுகளையும் விட அப்படின்னு சொல்லப்படுது. சுவிட்சர்லாந்துல வெளிநாட்டு பங்கு அகதிகள் எல்லாரையும் சேர்த்து ஒன்பது மில்லியன் குடிமக்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே பாதுகாப்பு கொடுக்கிறது சுவிட்சர்லாந்து அரசோட பணி அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாங்க, அணுக்கதிர்வீச்சு அதனோட குண்டு தாக்குதல்ல இருந்து ஒவ்வொருத்தரையும் பாதுகாக்கிறதுக்கு பதுங்கு குழிகளை நாங்க புதுப்பிக்க போறோம் அப்படின்னு சுவிட்சர்லாந்து அரசு உத்தரவாதமா சொல்லி இருக்கு. இதுக்கு சுவிட்சர்லாந்து அரசு செலவழிக்க போறது எவ்வளவுன்னு தெரியுமா? இருநூற்று இருபது மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் செலவழிக்க போறோம். நிச்சயமா இதன் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய பதுங்கு குழிகள்ல இருக்கக்கூடிய தங்குமிடங்கள்ல புதுப்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. இந்த பதுங்கு குழிகளை புதுப்பிக்கின்ற திட்டம் வந்து எதிர்காலத்துல நடக்க போகுது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கான சோதனைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பரிசோதனையினுடைய ஒரு பகுதியா ஒரு அடுக்குமாடி குடியிருப்பினுடைய கீழே ஒரு பதுங்கு குழி இருந்திருக்கு. அதை சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு செஞ்சிருக்காங்க. பல இடங்கள்ல செய்த ஆய்வுகளின் அடிப்படையில தான் இப்படியான லட்சியமான திட்டத்துக்கே அரசு வந்திருக்கு. ஆமாங்க, அந்த தங்குமிடங்கள் ரொம்பவே பழுதடைஞ்ச நிலையில கண்டறியப்பட்டிருக்கு. அத்தோட கதவுகள் செயற்படாம இருந்திருக்கு, குழிகள் எல்லாம் சாக்கடை நிறைஞ்ச மாதிரியே கடந்திருக்கு இப்படின்னு பல பிரச்சனைகளை சொல்றாங்க. இந்த நிலையில தான் பழுதுகளை சரி செய்யறதுக்கு ஒரு வருஷ காலமாவது தேவைப்படும். அதனால அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களையும் நாம பொது தங்குமிடங்களுக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதற்காகவும் ஒரு தொகையான பிராங்குகளை செலுத்த வேண்டிய இக்கட்டான நிலையும் இருக்கு. அதற்காகத்தான் எதிர்காலத்துல இருநூற்றி இருபது மில்லியன் சுவிஸ் பிராங்குகளை சுவிட்சர்லாந்து அரசு இதுக்காகவே ஒதுக்கி இருக்குதுங்க. சுவிட்சர்லாந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நடுநிலையான நாடு. எவ்வளவுதான் பதற்றமான சூழ்நிலை உலகம் பூராக இருந்தாலும் நடுநிலை தன்மையிலிருந்து தவறாத நாடு அப்படின்னு சொன்னா சுவிட்சர்லாந்து. அது இன்னைக்கு நேத்து கிடையாது, ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டுல இருந்து அது நடைமுறையில இருக்கு. இப்படி நடுநிலையா இருந்தாலும் அங்கு இருக்கக்கூடிய மக்களும் சாதாரண மக்கள் தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல யுக்ரைன் ரஷ்ய போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாக அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தங்களுடைய தங்கும் இடங்கள் மீது கவலை அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இதனால சிலர் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா தங்களோட தனியார் தங்கும் இடங்களுக்கு எப்ப மாற்றம் செஞ்சு கொண்டாங்க. மற்றவங்க பொது தங்குமிடங்கள்ல நுழையிறதுக்கு கோரிக்கையும் கொடுத்தாங்க. இதையும் தாண்டி தனியார் தங்குமிடங்கள் இல்லாதவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா இன்னும் சில குடும்பங்களோட சேர்ந்து கூட்டு தங்குமிடங்களும் உருவாக்கினாங்க. அத்தோட எல்லாத்தையுமே தூய்மையாகவும் பராமரிச்சுக்கிட்டாங்க. அதுல எல்லாருக்கும் தேவையான படுக்கைகள், கழிப்பறைகள், அத்தோட மிக முக்கியமாக அத்தியாவசியமான மருத்துவ வசதிகளும் அதுல உள்ளடக்கப்பட்டிருக்கு. இவை எல்லாம் சிறப்பாக இருந்தாலும் மிக முக்கியமாக எல்லா மக்களுக்கும் உயிர் பாதுகாப்பு என்கின்ற மிக முக்கியமான பாதுகாப்பு இருக்கிறது. அது தேசிய பாதுகாப்பாகவும் நாங்கள் எடுத்துக்கலாம். அதனால இந்த பனிப்போர்கால அணுசக்தி பதுங்கு குழி வலையமைப்பு இருக்கு இல்லையா, அதை புதுப்பிக்கிற திட்டம் நிச்சயமாகவே இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கு. சுவிட்சர்லாந்துல எதிர்காலத்துல நிச்சயமாகவே பதுங்கு குழிகள் ரெடியாக போகுது என்றுதான் முக்கியமானது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.